நலந்தானா.
வணக்க நேர்களே, நலந்தான நிகழ்ச்சியோடாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் நாங்கள் நலந்தான நிகழ்ச்சியில் இந்த தற்போது தற்போது இந்த காலநிலை தொடர்பான விடயங்களை தான் நாங்கள் பார்க்கிறோம். அதாவது இந்த அதிகரித்திருக்கின்ற வெப்பம், அதே போன்று தற்போது பெய்கின்ற இந்த மழை வீழ்ச்சி தொடர்பான விடயங்கள், இது எவ்வாறான ஒரு தாக்கத்தை மக்களிடையே ஏற்படுத்த போகின்றது போன்ற கருத்துக்களை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். இது தொடர்பான விளக்கங்களை வழங்குவதற்காக இன்றைய தினம் நமது கலையகத்துக்கு வருகை தந்திருக்கின்ற பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
நாங்கள் பார்க்கலாம், இதற்கு முன்னர் நாங்கள் இந்த நலந்தான நிகழ்ச்சியூடாக வேறு பல விடயங்கள் நோய் நிலைமை தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த அதிகரித்திருக்கின்ற இந்த வெப்பம், இந்த வெப்பமான காலநிலை, அதே போன்று தற்போது அந்த இடைக்கிடையே மழை வீழ்ச்சியும் பெய்து வருகின்றது. இது மக்களிடையே எவ்வாறான ஒரு நோய் நிலைமைகளை ஏற்படுத்துகின்றது என்று நாங்கள் பார்க்கலாம். பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், இந்த காலகட்டத்தில் பொதுவாக எல்லோருக்கும் ஒரு காய்ச்சல் காய்ச்சல் காய்ச்சலால் அவர்கள் பீடிக்கப்பட்டிருக்கின்ற நிலைமையை காணக்கூடியதாக இருக்கிறது. குடும்பத்தில் ஒருவருக்கு காய்ச்சல் வந்தாலே அது எல்லோருக்கும் வருகின்ற தன்மை இன்றைய அண்மைய நாட்களாக அதிகரித்திருக்கின்றது. இதற்கு முக்கிய காரணம் என்ன?
ஆம், இன்றைய காலகட்டத்தை நோக்குவோமானால் இன்று காலநிலை மாற்றங்களானது வெகுவாக வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றது புவியில். நாங்கள் கொம்பை பொதுவாக ஒப்பிட்டு நோக்குவோமானால் தொண்ணூறு ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒப்பிடும் ஒப்பிட்டும் போது இப்போது ஏற்படும் போது வெப்பநிலை அதிகரிப்பு ஏற்படுகின்றது. காலநிலை மாற்றங்களை வந்து நாங்கள் ப்ரிடிக்ட் பண்ற வீதங்கள் வந்து இப்போது நாங்கள் ஒரு நாளும் நாங்கள் வானிலை மாற்றங்களுக்குரிய நிலையங்கள் மூலம்தான் நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ளக்கூடியதாக உள்ளது. நாங்கள் முந்து முந்தி முன்பு நோக்குவோமானால் பருவங்கள் இருக்கின்றது. அது ஒரு ஃபிக்ஸ்டா ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மழை காலம், குறிப்பிட்ட நாட்கள் பின் வெயில் காலம், குறிப்பிட்ட நாட்கள் காற்றுள்ள நாட்கள் என்று பிரித்து இருந்தோம். இன்றைய காலகட்ட மாற்றங்களுக்கு ஏற்ப பருவ காலங்களும் மாறிவிட்டது. அதனால் இப்போது நாங்கள் வெகுவாக பொதுவாக அண்மைய வருடங்களாக மார்ச், பங்குனி, சித்திரை என்றால் வெயில் வெயில் கொடுமை, தாங்க இயலாத வெயில் தன்மையானது கூடிக்கொண்டு செல்கின்றது. அதுக்கு பொதுவான காரணம் காலநிலை மாற்றங்கள், எமது புவியில் ஏற்படுகின்ற எம்மால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட மாந்தர்களால் ஏற்பட்ட மாற்றங்களால் இக்காலநிலை மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்த வெயில், இந்த வெக்கை உஷ்ணம் எம்மை சுட்டெரித்து கொண்டே இருக்கின்றது. இப்போ நாங்கள் இதனால் பல்வேறு வகையான தாக்கங்களை மனிதர்கள், விலங்குகள் எல்லோரும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். பொதுவாக பார்த்தோமானால் இதில் நாங்கள் கேட்டகரி என்று கூறுகின்றோம், என்ன மாதிரியான நிலைமைகள் ஏற்படுகின்றது. பொதுவாக யார் யாருக்கு கூட ஏற்படுகின்றது பார்த்தோமானால் சிறுவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், பல்வேறு வகையான மருந்து பாவிக்கின்ற நோயாளிகள், வெளிப்புறத்தில் கூடுதல் அலுவலகத்தை தவிர்த்து வெளிப்புறத்தில் வேலை செய்கின்ற தொழிலாளர்கள், உத்தியோகத்தர்கள் மற்றும் அவர்களுக்கு கூடுதலாக இந்நோயின் தாக்கமானது கூடுதலாக தொடர் தொடர்ச்சியாக வெயிலில் நிற்பவர்களுக்கு கூடுதலாக ஏற்படுகின்றது. ஆகவே நாங்கள் இதை பற்றி ஒரு விழ விழிப்புணர்வு எங்களுக்கு இரு இருக்குமானால் இதன் மூலம் நோயானது நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். அப்ப இந்த மா இந்த அதிகரித்த இந்த காலநிலை மாற்றத்தால், வெப்பநிலை மாற்றத்தால் சில நோய்களானது இன்று கூடி சில நோய்களானது அருமையாக காணப்படும் நோய்கள் இன்று பொதுவாக வைரஸ் நோய்களான கூடுதலாக பரவிக்கொண்டு செல்கின்றது. பொதுவாக வைரஸ்கள் நோய்கள் வந்து மற்ற ஒரு மற்றவர்களுக்கு பரவுகிற விகிதங்களும் கூடுதலாக இருக்கின்றது. ஆகவேதான் நமது இன்று பல்வேறு வகையான மக்கள் குடும்பத்தில் உள்ள எல்லோருக்குமே காய்ச்சல் ஏற்படுகின்றது, வைரஸ் காய்ச்சல் என்று கூறுகின்றோம். பல்வேறு வகையான நோய் அங்கே நோய் கிருமிகள் வந்து கூடுதலாக வீரியம் பெற்று பல்வேறு வகையான தாக்கங்களை மனிதர்களுக்கு இக்காலகட்டத்தில் ஏற்படுத்துகின்றது.
சார் டாக்டர், நாங்கள் பார்க்கலாம். அதாவது இந்த அண்மைய நாட்களாக ஒரு அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்த மீண்டும் நாட்டில் இந்த சிக்கன் குனியா நோய் தாக்கம், நோயினுடைய தாக்கம் இருப்பதாக. எனவே இந்த சிக்கன் குனியா நோய் அது எவ்வாறு வருகின்றது, அதிலிருந்து நாங்கள் எவ்வாறு எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், அது மீண்டும் நாட்டுக்குள் எவ்வாறான ஒரு தாக்கத்தை ஏற்படுது. ஏனென்றால் இதற்கு முன்னர் அந்த சிக்கன் குனியா நோய் வந்தவர்கள் இன்று வரை உடல் ரீதியான சில பாதிப்புகளை எதிர்கொண்டிருக்கின்றார்.
ஆம், சிக்குன்குனியா ஒரு வைரஸால் ஏற்படுகின்ற ஒரு நோயாக காணப்படுகின்றது. பொதுவாக சிக்குன்குனியா இருபது இருபது வருடத்துக்கு முன்பு இங்கே யாழ்ப்பாணத்தை இலங்கையை கூடுதலாக பாதித்தது.
ம்
அப்போது பல்வேறு வகையான மூட்டுவாதத்தால் பாதி மக்கள் அவதிப்பட்டார்கள், சரியான அவதிப்பட்டார்கள். அதற்குரிய பல்வேறு காலமாக காலமாக அதற்குரிய மருந்துகளை எடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. காய்ச்சல் மாறினாலும் அதனால் ஏற்பட்ட மூட்டுவாதத்துக்குரிய மருந்துகள் ஏற்பட எடுக்கக்கூடிய தேவை ஏற்பட்டு இன்றும் எடுத்துக்கொண்டும் இருக்கிறார்கள். பொதுவாக பார்த்தோம்னா இது ஒரு வைரஸ் காய்ச்சல். இதுவும் பொதுவாக ஒரு காவி என்று கூறுகின்றோம். இப்போ டெங்கு மோஸ்கிட்டோக்கு ஏடிஸ் நுழம்பான டெங்கு மோஸ்கி அந்த கிருமியை வந்து பரப்புகின்றது. அந்த மாதிரி அதே வகையான டெங்கு இந்த நுழம்பானது இந்த சிக்குங்குனியா வைரஸையும் எமது எமக்கு பரப்புகின்றது. இதன் மூலம் பொதுவாக பார்ப்போமானால் காய்ச்சல் ஏற்படுகின்றது, எமது சில புள்ளிகள் ஏற்படுகின்றது, சிவத்த புள்ளிகள் ஏற்படுகின்றது, மூட்டு நோய்கள், பல்வேறு வகையான மூட்டு நோய்கள் ஏற்படுகின்றன. இப்போது இது கொழும்பில் இது விரைவாக கூடுதலாக பரவிக்கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலும் சில நோயாளர்கள் இதன் மூலம் பாதிக்கப்பட்ட நோயாளர்கள் வைத்தியசாலைகள் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆகவே இதுவும் ஒரு நுளம்பால் ஏற்படு பரப்பப்படுகின்ற ஒரு நோயாக காணப்படுகின்றது. ஆகவே இது ஒரு வைரஸ் காய்ச்சல் தான். அப்ப இதுக்குரிய ஒரு நாள் பாக்டீரியா காய்ச்சல்னு சொன்னால் ஆன்டிபயோட்டிக் கொடுக்கின்றோம், அதன் மூலம் அந்த கிருமியை அழிக்கின்றோம். இதற்குரிய ஆன்டிபயோட்டிக் ஒன்றும் இல்லை. இது நாங்கள் சப்போர்ட்டிவ்னு சொல்லுகிறோம். அதாவது நோய் ஏற்ப காய்ச்சல் ஏற்படுமானால் அது காய்ச்சலை குறைக்கின்ற மருந்துகள் பேராசிட்டமால் பாவிக்கலாம். தண்ணி ஆக போதுமான ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். மூட்டு நோய் ஏற்படுமானால் அதற்குரிய இந்த நோய் நோய் நிவாரணிகளை எடுப்பதன் மூலம் தகுந்த வைத்திய ஆலோசனைகளின் மூலம் நோய்க்குரிய மருந்துகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்நோயை நாங்கள் வந்து கட்டாயமாக கட்டுப்படுத்த வேண்டும், அதை தடுக்க வேண்டும். ஆகவே இது நாங்கள் டெங்கு நோய்க்குரிய வழிவகைகள் செய்வது போல் இந்த நோயை பரப்புகின்ற நுளம்பு காவியை நாங்கள் அதுக்குரிய தடுப்பு முறைகளை பாவிப்பதன் மூலம் இந்த நோயை வந்து நாங்கள் இருந்து நாங்கள் தடுத்து கொள்ள முடியும், வெற்றிகரமாக வெல்லக்கூடிய தன்மை ஏற்படுகின்றது. இதற்கு நான் டெங்கு நுளம்புகளை எவ்வாறு நாங்கள் கட்டுப்படுத்துகின்றோமோ, நாங்கள் டெங்கு நோயில குடம்பிகளை அழிக்கின்றோம், இந்த வெட்டு தகரங்கள், சிரட்டைகள், தண்ணீர் இருக்கக்கூடிய பாத்திரங்களை நமது சூழலில் வைத்திருக்காமல் தண்ணீர் ஓடக்கூடிய மாதிரி வைத்திருக்க வேண்டும். நுளம்புகள், முட்டைகள், நுளம்புகள் பெருகும் இடங்களை அவதானித்து அதனை அழித்துதல் வேண்டும். இதற்கு நாங்கள் எமது தடுப்பு நோய் பிரிவின் உதவியையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் வந்து அந்த ஃபோக்கிங், அதாவது ஸ்ப்ரே செய்வதன் மூலம் இந்த குடம்பிகளுக்கு அந்த சூழலை வந்து நாங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அதனை அழித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த நோயுமானது இந்த காலநிலை மாற்றத்தால் இந்த திருப்பி எங்களுக்கு கூடுதலாக இன்று மக்கள் மத்தியில் பரவிக்கொண்டிருக்கின்றது. ஆகவே இதற்குரிய அச்சப்படுத்த அச்சப்பட தேவையில்லை. இதற்குரிய ஆரம்பத்திலே கண்டுபிடித்து அதற்குரிய வைத்திய ஆலோசனை பெறுவதன் மூலம் இந்நோயை நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். அதே நேரம் நோயை க தடுப்பது எல்லோருடைய முக்கியமான, எல்லோரும் பொதுமக்களுடைய முக்கியமான ஒரு செயற்பாடாகவும் இருத்தல் வேண்டும்.
சரி, இப்ப நீங்கள் கூறியது போன்ற, அதாவது இந்த சிக்கன் குனியா நோய் இருபது வருடங்களுக்கு முன்னர் வந்து இன்று வரை சிலர் அதற்கான மாத்திரைகள் மருந்துகளை பெற்றுக்கொள்வதாக கூறுகின்றார்கள். ஆனால் இந்த சிக்கன் குனியா நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர், நீங்கள் குறிப்பிட்டது போன்று பதினைந்து இருபது இருபது வருடங்களுக்கு முன்னர் இந்த சிக்கன் குனியா நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவருக்கு மீண்டும் அந்த நோய் தாக்கம் வருகின்ற பொழுது அவர் எவ்வாறான பாதிப்புகளை அவர் மீண்டும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு?
பொதுவாக நமது உடலில் ஒரு எதிர்ப்பு சக்தியானது உருவாக்கப்படுகின்றது. ஒரு நோய் வரும்போது எதிர்ப்பு சக்தியானது எதிர் உருவாக்கப்படுகின்றது. ஆனால் எங்களுடைய உடல் தன்மைக்கேற்ப சில சில நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி ஒரு குறுகிய காலத்தில் இருக்கின்றது, சில எதிர்ப்பு நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தியானது நீண்ட காலங்களில் இருக்கின்றது. அது அதே தன்மையில் தான் நமது நமக்கு நிற்பீடன மருந்துகள், வேக்சின்ஸ் வந்து குழந்தை பிள்ளைகளில் என்று எல்லாருக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்காக நம்ம உடலில் ஒரு பதார்த்தங்களை, அதாவது ஆன்டிபாடிஸை வைத்திருப்பதன் மூலம் இந்நோய் நிலைமையை வந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காகத்தான் இந்த வேக்சின்ஸ் மருந்தை வைத்திருக்கின்றோம். இப்போ ஒரு முறை நாங்கள் அந்த நோய்க்கு எதிர் எதிர்கொள்ளும் போது நம்முடைய உடலில் போதுமான அளவு அதுக்குரிய எதிர்ப்பு பதார்த்தங்கள் சுரப்பதனால் நம்ம நோய் உடம்பானது அந்த நோயை எதிர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆயினும் இப்போ பொதுவாக டெங்குவை நோக்குவோமானால் டெங்குக்கு ஒரு கால் வந்தால் டெங்கு திருப்பியும் வரலாம். சில சில நோய்களை வந்து நாங்கள் அதுக்கு நாங்கள் கட்டுப்படுத்த முடியாத அதுக்குரிய நடவடிக்கைகளை ப்ரிவென்ஷன் சொல்வோம், வராமல் தடுப்பதற்குரிய முறைகளைத்தான் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் திருப்பி வரும்போது திருப்பி நாங்கள் அதுக்குரிய அதுக்குரிய வைத்திய சிகிச்சைகளை, வைத்திய ஆலோசனைகளை கட்டாயமாக எடுத்துக்கொள்ள முடியும்.
சார், இப்போது இந்த அதிகரித்திருக்கின்ற இந்த வெப்பமான இந்த காலநிலையை நீங்கள் குறிப்பிட்டது போன்றதாவது இந்த வைரஸ் நோய் தாக்கங்கள் மக்களிடையே மீண்டும் வருகின்ற ஒரு அதிகரிக்கின்ற ஒரு தன்மை காணப்படுகின்றது. ஆனால் இந்த வெப்பமான இந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்க்கலாம் அந்த அம்மை நோய் அம்மை நோய் இனி வருகின்ற காலங்களில் நான் நினைக்கின்றேன் மக்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதிலிருந்து மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும்?
ஆம், இப்போது பொதுவாக பார்ப்போமானால் இக்காலகட்டம் அந்த வெம்மையான காலகட்டங்களில் நமக்கு நாங்கள் கூறுகின்றோம் அம்மை நோய், அதாவது சின்னம்மை, அதாவது சிக்கன் பாக்ஸ் என்று கூறுகின்றோம், பொக்குளிப்பான் என்று கூறுகின்றோம், சின்னம்மை என்று கூறுகின்றோம், மீசல்ஸ் மீசல்ஸ் போன்ற நோய்கள், அதாவது வைரஸ் நோய்கள் இக்காலகட்டங்களில் கூடுதலாக மத்தியில் கூடுதலாக பரவிக்கொண்டிருக்கின்றது. பொதுவாக சிறுவர்கள், வயது போனவர்கள் எல்லோரையும் நோயானது பாதிக்கப்படுகின்றது. இது தொற்று நோயாகும். ஆகவே வீட்டில் ஒருவருக்கு ஏற்படும் போது இது மற்றவருக்கு ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறானது கூடுதலாக காணப்படுகின்றது. ஆகவே இந்த நோய் ஒரு பொதுவாக இந்த கொப்பளிப்பான், சின்னமுத்து என்பன ஒரு முறை ஏற்பட்டால் அதுக்குரிய நிற்பீடனம் உடம்பில் ஏற்பட்டு நமது அது வாழ்க்கை முழா முழுக்கவும் அந்த நிற்பிட எதிர்ப்பு சக்தியானது காணப்படுகின்றது. ஆகவே ஒருவருக்கு அம்மை நோய் ஏற்பட்டால், அம்மை நோய் இந்த சின்னமுத்து அல்லது கொப்பளிப்பான் நோய்கள் ஏற்படும் போது அதுக்குரிய தகுந்த சிகிச்சைகளை எடுத்தல் வேண்டும். இது ஒரு வைரஸ் நோய். ஆகவே ஆனால் கொப்பளிப்பான் அந்த சிக்கன் பாக்ஸ் என்று கூறுகின்ற வைரஸ் நோய்க்கு எதிராக ஆன்டிவைரல், அதாவது வைரல் தடுப்பு மருந்து எம்மில் உள்ளது, நமது வைத்தியசாலைகளில் காணப்படுகின்றது. ஆகவே ஒருவருக்கு அதுக்குரிய குணங்குறிகள் ஏற்பட்டால் அல்லது அவர் வீட்டில் மற்றவர்கள் ஏற்படும் போது இவருக்கு தான் தனக்கும் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் கூடுதலாக இருக்குமானால், அல்லது அங்கே ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், அதாவது கூடுதலாக கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் என்பவர்களுக்கு கூடுதலாக ஏற்படும் போது தாக்குக தன்மைகள் கூடுதலாக இருக்கின்றது. அக்காலகட்டங்கள் அதை தடுப்பதற்கு நாங்கள் அந்த ஏசைக்ளோவன் சொல்கின்ற அந்த ஆன்டிவைரல் மருந்தை நாங்கள் கொடுக்கின்றோம். அது தவிர இதுக்குரிய சீரம், அதாவது இம்யூனோகுளோபினும் இருக்கிறது. ஆனால் நமது வைத்தியசாலைகளில் பொதுவாக அந்த மருந்து இருப்பதில்லை. தனியார் வைத்தியசாலைகளில் சில நாங்கள் அதனை பெற்றுக்கொள்ள முடிகின்றது. நமது அரசாங்க வைத்தியசாலைகளுக்குரிய அந்த இம்யூனோகுளோபின் என்ற மருந்து இல்லை. ஆனால் நாங்கள் இந்த தடுப்பதற்குரிய குளுசைகள், டேப்லெட், ஏசைக்ளோன் மருந்தை வந்து எடுப்பதன் மூலமும் தகுந்த ஆலோசனைகளை ஆரம்பத்திலே எடுப்பதன் மூலமும் இந்நோயை வந்து நாங்கள் த கட்டுப்பாட்டுகள் வைத்திருக்க முடியும். அதே நேரம் இந்நோய் ஏற்பட்டவர்களை நாங்கள் தனிமைப்படுத்துகின்றோம். அதாவது ஐசோலேஷன் சொல்லி தனிமைப்படுத்துகிறோம். இப்போ கொரோனா வரும்போது எவ்வாறு நாங்கள் தனிமைப்படுத்தி இருந்தோமோ அதுபோல் இந்நோயானது அந்த நோய் காய்ச்சல் ஆரம்பித்து அந்த கொப்புளங்கள் ஃபுல்லாக உடைந்து அந்த காய் மட்டும் அந்த நோயாளியை வந்து தனிமைப்படுத்துவதன் மூலம் இந்நோயானது ஒருவரிருந்து மற்றவருக்கு ஏற்படாது நாங்கள் இதனை தடுத்து கொள்ள முடியும். அந்நோயாளியானதும் அந்நேரத்திலும் தகுந்த நீராகாரங்களை, பொதுவாக நீர் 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 இழப்புத்தன்மையை குறைப்பதற்குரிய நீர் நீராகாரங்கள், சிறந்த புரத உணவுகள் என்பனவற்றை எடுத்துக்கொள்ளல் வேண்டும். அதே நேரம் தங்களுடைய வலி நோவல் இருக்கும்போது அதுக்குரிய நோய் குடிசைகளை, காய்ச்சல் இருக்கும்போது பெனடோல் என்பனவற்றை தகுந்த வைத்தியரின் ஆலோசனையுடன் அதனை பெற்றுக்கொள்வதன் மூலம் நோயாளி நோயாளி தனது சிறந்த முறையில் முன்னேற முடியும். கம்ப்ளிகா சிக்கல்கள் இல்லாமல் முன்னேற முடியும். ஏதாவது ஒரு பாதிப்புகள் ஏற்படுமானால் உடனடியாக வைத்தியசாலை நாடலாம் அல்லது ஒரு வைத்திய ஆலோசனை பெற பெறுவதன் மூலம் நோயிலிருந்து எதிர்ப்பு நோயிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம்.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிடுவது ஒன்று, அதாவது இந்த கொப்பளிப்பான், இந்த சின்னம்மை, இந்த நோய்களில் வருகின்ற பொழுது அவர்கள் ஒரு நீண்ட நாட்கள் காய்ச்சல் என்றால் ஒரு மூன்று இரண்டு மூன்று நாட்களில் குணமடையலாம். ஆனால் இது எத்தனை நாட்கள் அவர்கள், அதாவது சிலர் இதற்கு முன்னர் நான் நினைக்கின்றேன் சில வருடங்களுக்கு முன்னர் கூட இந்த இதற்கு இந்த மருந்து மாத்திரைகள் சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. அதாவது இது எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற ஒரு மக்களிடம் இருக்கின்ற இது அம்மனால் வருகின்ற நோய், எனவே இதுக்கு நாங்கள் மருந்து எடுக்கக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டிலும் ஒரு தரப்பினர் இருக்கின்றார்கள் இன்று வரை. ஆனால் சிலர் இதற்கு இன்றைய இந்த காலகட்டத்தில் அவர்கள் பணிச்சுமை, வேலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற சில சந்தர்ப்பங்களால் அவர்கள் மருந்துகளை எடுக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டுக்குள் இருக்கின்றார்கள். எனவே அந்த மருந்து எடுத்தால் அவர்கள் எத்தனை நாட்கள் தனிமையில் இருக்க வேண்டும், அல்லது மருந்து எடுக்காட்டால் அவர்களுக்கு எவ்வாறான ஒரு நிலைமை காணப்படும்?
ஆம், இது ஒரு காலங்காலமாக நமது தொன்று தொற்று இந்த நோயானது மக்கள் மத்தியில் காணப்படுகின்றது. இன்று இந்த இந்த கொப்பளிப்பா நோயானது இன்று முந்தி உண்மையான நாடுகளில் காணப்பட்டாலும் இன்று இங்கு மற்ற ஐரோப்பிய நாடுகளிலும் நோயானது பரவிக்கொண்டு செல்கின்றது, காணப்படுகின்றது. ஆகவே இந்நோயானது ஏற்படும் போது நாங்கள் ஆரம்பத்திலே நாங்கள் அந்த ஏசைக்கொண்ட குளிசையை நாங்கள் கொடுக்கின்றோம். அதை கொடுப்பதன் மூலம் இந்த நோயின் கொப்புளங்கள் ஏற்படுகிற தன்மையை வந்து குறைக்கின்றது. நோயின் சி சிவியாரிட்டி, அதாவது தீவிரத்தன்மையையும் அந்த அந்த குளிசையானது.
மாத்திரையானது குறைக்கின்றது. இதன் மூலம் நமக்கு நோயின் ஏற்படுகின்ற தாக்கத்தை தீவிரத்தன்மையை இந்த குளிசை குறைக்கின்றது. பொதுவாக நோய் இந்த குளிசையை வந்து மாத்திரையை ஏழு நாட்களுக்கு எடுத்தல் வேண்டும். ஒரு நாளைக்கு ஐந்து ஐந்து தரப்படி ஒரு நாளைக்கு ஐந்து தரப்படி ஏழு நாளைக்கு நாங்கள் பொதுவாக குளிசையை கொடுக்கின்றோம். அப்ப குளிசை இந்த மாத்திரை மிகவும் நல்லது. இதன் மூலம் நாங்கள் கூடுதலாக இந்த கொப்பளங்கள் ஏற்படும் போது சில வேளை நமக்கு நாள்பட்ட ரீதியில் அந்த கொப்பளங்களால் தோலில் தடிப்புகள் ஏற்பட்டு சில சில அசாதாரண நிலைமைகள் ஏற்படலாம். அல்லது கொ கொப்பளங்கள் நாங்கள் சொறிவதன் மூலம் கூடுதலாக புண் தன்மைகள் ஏற்படுகின்ற புண் மாறுகிற தன்மையை நீண்ட நாட்களானது ஏற்படுகிறது. அப்ப இந்த மாத்திரைகளை ஆரம்பத்திலே பாவிப்பதன் மூலம் அது அந்த தீவிரங்களிலிருந்து காம்ப்ளிகேஷன் சிக்கலிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இது பொதுவாக எமது த மக்களுடைய ஒரு நம்பிக்கை. இது ஒரு அம்மைனால் அம்மை நோ அம்மையினால் ஏற்படுகின்ற ஒரு நோய் என்றே அதை கூறுகின்றார்கள். நான் நினைக்கின்றேன் அந்த பொதுவாக எமது ஆன்றோர்கள் கூறியது ஏனென்றால் இது ஒரு தனிமைப்படுத்தப்பட வேண்டும், அந்த அந்த நோயாளியின் வீடு ஆன மிகவும் சுகாதாரமாக பேணப்பட வேண்டும். பொதுவாக அம்மன் வழிபாடு நோக்குவோமானால் அது ஒரு மிகவும் தூய்மையாக நோ இந்த வழிபாடானது மேம்படுத்த வேண்டும். ஆகவே பாமர மக்களுக்கு இதனை பற்றிய தன்மைகளை வந்து விளங்கிக் கொள்வதை விட அவர்கள் ஒரு கட மத ரீதியாக இதை இணைத்து எமது முன்னோர்கள் நெறிப்படுத்தி இருக்கிறார்களோ என தெரியவில்லை. ஆனால் இது ஒரு இது ஒரு ஒரு வைரஸ் இது ஒரு வைரஸ் பொதுவாக இந்த வெயில் காலங்கள் ஏற்படுகின்ற நோயான ஒரு வைரஸால் பொதுவாக ஏற்படுகின்றது. இதற்குரிய இதற்கு கட்டாயமாக நாங்கள் மருந்துகள் எடுக்கக்கூடாது, அது ஒரு மூட நம்பிக்கை. இப்போது புதிய நவீன வசதியுடன் பல்வேறு வகையான மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கட்டாயமாக மருந்து எடுப்பதன் மூலம் இதனை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். அதே நேரம் எமது உட நாங்கள் எமது நாங்கள் தனிமைப்படுத்தி எம்மை பாதுகாப்பதன் மூலம் மற்றவர்களுக்கு நோய் ஏற்படுகின்ற வீதத்தை குறைக்கலாம். எமது சுற்றுச்சூழலை சுகாதாரத்தை நாங்கள் இதன் மூலம் மேம்படுத்துவதன் மூலம் எமது ஆரோக்கியத்தை நாங்கள் மேம்படுத்தி கொள்ளலாம். சிலதுகள் வந்து சில அன்பர்கள் வந்து மூட நம்பிக்கையாக போய் கொண்டிருக்கிறது. ஒன்று மருந்து எடுக்கக்கூடாது, இது தண்ணி கொடுக்கணும், தண்ணி வேற கணக்கு சாப்பிடக்கூடாது, எல்லாரும் மூட நம்பிக்கை. இந்த காலகட்டங்களில் கட்டாயமாக நாங்கள் புரத உணவுகளை கட்டாயமாக எடுக்க வேண்டும். மற்றது தகுந்த நீராகாரங்கள் அடிக்கடி நாங்கள் நீராகாரங்கள் பருக வேண்டும். இதன் மூலம் நோயிலிருந்து நாங்கள் இலகுவாக நாங்கள் தப்பித்துக் கொள்ளலாம்.
தொடர்ந்தும் சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருப்போம்.
நலந்தானா.
சிறிய இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கின்றோம் நலந்தானா நிகழ்ச்சியூடாக. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி இந்த காலநிலை மாற்றத்தால் எவ்வாறான நோய் நிலைமைகள் பரவுகின்றது போன்ற விடயங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான கருத்துக்களை வழங்கி கொண்டிருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். சார் டாக்டர், இதுக்கு முன்னர் நாங்கள் பார்த்துக்கணும், அதாவது இந்த நோய், இந்த வெப்பத்தால் ஏற்படுகின்ற நோய் நிலைமைகள், அதிலிருந்து எவ்வாறு மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று. ஆனால் பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், இதற்கு முன்னர் அந்த வெப்பத்தால் வருகின்ற சில நோய் நொடிகள் பார்த்திருக்கின்றோம். பொதுவாக இந்த வெப்பமான காலநிலையால் வருகின்ற வேறு நோய் நிலைமைகள் எவ்வாறானதாக இருக்கின்றது?
பொதுவாக பார்ப்போமானால் அந்த ஹீட், அதாவது ஹீட், இந்த வெக்கையால் இந்த ஹீட் கூடுவதனால் வருகின்ற தன்மையை பார்ப்போமானால் நாங்கள் எப்படி சொல்லலாம், மைல்ட், மோடரேட், சிவியர், அதாவது சாதாரண நிலைமை, இடை இடப்பட்ட பிரச்சனை, ஆக சிவியரான பிரச்சனை சொல்கின்றோம். அப்போ இதை ஆரம்ப எடுத்து பார்த்தோம்னா இந்த ஹீட் கிராம்னு சொல்கின்றோம், அதாவது தசை பிடிப்புகள். கூடுதலாக வெயில் வெக்கைப்படும் போது நமது உடலானது அதற்கு சமப்படுத்தல் வேண்டும். நம்முடைய டெம்பரேச்சரை வந்து வெப்பநிலையை வந்து ரெகுலேட் பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும், குறிப்பிட்ட டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணணும். பொதுவாக நம்முடைய உடம்பு டெம்பரேச்சரை வந்து நாங்கள் தொண்ணூ முப்பத்தேழு செல்சியஸ் தொண்ணூற்றெட்டு நாலு ஃபரனைட் என்ற ரீதியில் தான் வைத்திருக்கின்றோம், உடம்பானது வைத்திருக்கின்றது. இதன் மூலம் அது கலங்கள் வந்து சீராக செயற்படுகின்றது. இப்போ டெம்பரேச்சர் உடம்பு கூடும்போது, சூழலில் கூடும்போது உடலில் கூடுகின்றது. அப்போ அதன் கூடும்போது நமது உடல் செயலிழப்பு தன்மையானது ஏற்படுகின்றது. அதனை தடுப்பதற்காக உடம்பான சீராக நமது வெப்பநிலை பேணுவதற்காக கூடுதலாக வியர்வையானது சுரக்கப்படுகின்றது. அதன் மூலம் உடலானது குளிர்மைய தன்மையாக பேணப்படுகின்றது. கூடுதலாக வியர்வை சுரக்கப்படும் போது நமது வியர்வையிலிருந்து கன பல்வேறு வகையான கனியுப்புகளானது இழக்கப்படுகின்றது. இதனால் நமக்கு என்ன ஏற்படுகின்றன என்றால் தசையில் வந்து பிடிப்புகள் ஏற்படுகின்றன. தசை பிடிப்பு பொதுவாக பார்ப்போமானால் வயிறு, கால், கை தசைகள் வந்து கூடுதலாக கிராம்னு சொல்லுவினோம், தசை இழுக்குது, தசை பிடிக்குதுன்னு சொல்லி எங்களை பல்வேறு வகையான மக்கள் வந்து ஹீட் எக்ஸ்போசர் சொல்லிக்கொண்டு ஒரு பிரச்சனையாக வருவினோம். அதை தவிர பார்த்தோம்னா இந்த ஹீட் பம்ப்ஸ், அதாவது சில ரேஷஸ், வேர்க்குருன்னு சொல்லுவோம், வேர்வைக்குரு அடுத்த ஒரு பிரச்சனையா இருக்கின்றது. அதாவது வியர்வை வந்து அந்த வியர்வை சுரப்பி இந்த காணுக்குள்ள வந்து தேங்கி போயிடும், வியர்வை சுரப்பி அடைபட்டுடும். இப்போ அதால வந்து இந்த இந்த பல்வேறு வகையான வியர்வைக்குரு வந்து உடம்பில் வந்து இருக்கின்றது. இது வந்து ஒரு எங்களுக்கு ஒரு அன்கம்ஃபர்ட், அதாவது ஒரு அன்பிளசன்ட் சென்சேஷன் சொல்லுகின்றோம். அதாவது க கடிக்கோணும் போல, சொறிகோணும் போல இருக்கும், உடம்பு ஒரு எரிச்சல் தன்மை என்பன ஏற்படுகின்றது. இது அடுத்த ஒரு பிரச்சனையாக காணப்படுகின்றது.
இதனை தவிர பார்த்தோமானால் அந்த ஹீட் எக்ஸோஷன் சொல்கின்றோம். கூடுதலாக நாங்கள் அந்த வெயிலுக்கு நாங்கள் அதுக்குரிய வெயில் நிற்கும் போது என்ன ஏற்படுகின்றால் இந்த வியர்வை கூடுதலாக வெளியேறுவதனால் உடம்பானது சோர்ந்து போகின்றது. தலையிடி வரலாம், கா தலை சுத்து தலை சுத்து வரலாம். அதை தவிர நமக்கு மயக்கங்கள் வருகின்றது. சில வேளை பார்த்தோம்னா ஒரு மயக்க மாறாட்ட தன்மை, கதைப்பதில் வயதானாக்கள் பார்த்தோம்னால் கதைப்பதில் தன்மை என்பன, கதைக்கிற தன்மை, மாறாட்ட தன்மைகள் ஏற்படுகின்றது. இது இது வந்து ஹீட் எக்ஸோஷன். இதனால் வந்து சரியான ஃபட்டிக், உடம்பிலே எனர்ஜின்னு சொல்லி சக்தி இல்லாத மாதிரி இருக்குன்னு சொல்லி இது கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார். அதை தவிர இன்னும் ஒரு பிரச்சனை இருக்கின்றது, ஹீட் ஸ்ட்ரோக்னு சொல்லுகின்றோம். இது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு நிலைமை. இது நாங்கள் தகுந்த முறையில் நாங்கள் சிகிச்சை தராவிட்டால் நோயாளிகள் இறந்து போகக்கூடிய தன்மையும் காணப்படுகின்றது. அண்மை காலம் நீங்கள் பத்திரிகைகள் பார்த்திருப்பீங்கள், இந்தியாவில் கூடுதலாக காணப்படுகின்றது. எமது நாடும் விதிவிலக்கல்ல. இங்கேயும் இந்த ஹீட் ஸ்ட்ரோக் ஆனது போன முறை பல்வேறு வகையான போன வருடம் பல்வேறு வகையான இறப்புகளை ஏற்படுத்தினது. ஹீட் ஸ்ட்ரோக்னா எமது உடம்பு வெப்பநிலை நாற்பது டிகிரி நாற்பது செல்சியஸ்க்கு மேல் போகும்போது ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படுகின்ற தன்மை கூடுதலாக காணப்படுகின்றது. இதன் போது பார்த்தோமானால் அந்த நோயாளி வந்து சுயநினைவை இழந்து காணப்படுவர். அதனை தவிர அவருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன், அது கதைகள் வந்து மாறிக்கொண்டு செல்கின்றது. அவருடைய யூரின் அளவு வந்து குறைந்து செல்கின்றது. அவருடைய தசைகள் வந்து வியர்வை வந்து இல்லாமல் ட்ரை ஸ்கின்னு சொல்கின்றோம். இவருக்கு வந்து இவ்வளவு ஹீட் இருந்தாலும் இது வியர்வை சுரப்பியான சுர வியர்வை வந்து சுரக்காது, ட்ரை ஸ்கின்னாக காணப்படுகின்றது. இது ஒரு எமர்ஜென்சி என்று கூறுகின்றோம். அப்ப இது இப்போயா நோயாளிகளை கண்டவுடன் உடனடியாக நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் அவர்களை வெயிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு ஒரு ஏசி உள்ள இடம், குளிர்மையான இடமோ அல்லது நிழலான இடத்தில் கொண்டு சென்று உடம்பை துடைக்க வேண்டும். அவருடைய கமக்கட்டில் வயிறில் வந்து ஐஸ் கியூப்புகள் வைத்துட்டு உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்வதன் மூலம் இதனை இலகுவாக கண்டு ஏர்லியாக நாங்கள் வைத்தியம் செய்வதன் மூலம் உயிரிழப்புகளை தவிர்த்துக் கொள்ளலாம்.
குறிப்பிட்டது போன்று, அதாவது இந்த ஹீட் ஸ்ட்ரோக் அது வந்து இந்த வெப்பமான காலநிலையில் மட்டும்தான் வருமா, அல்லது ஒரு அதிகூடிய காய்ச்சல் ஒருவருக்கு வருகின்ற பொழுது இந்த ஹீட் ஸ்ட்ரோக் வரக்கூடிய தன்மை இருக்கின்றன?
பொதுவாக பார்ப்போமானால் அதிகூடிய பொதுவாக இது அதிகூடிய ஏதாவது அதிகூடிய வெப்ப உடம்பானது அதிகூடிய வெப்பநிலைக்கு போ போகும்போது இத்தன்மையானது கூடுதலாக ஏற்படுகின்றது. பொதுவாக சில நோயாளிகளும் சில மருந்துகள் எடு ஏற்ப எடுக்கும் போது இதுக்குரிய மன பொதுவாக மனநோயாளிகளை பார்ப்போம், அவர்களும் சில மருந்து எடுக்கும் போது இந்த வெப்பநிலை கூடும்போது அவருடைய உடம்பானது கூடுதலாக பாதிக்கப்படுகின்றது. பொதுவாக ஹீட் ஸ்ட்ரோக் என்று நாங்கள் பொதுவாக கருதும் போது வெப்பநிலை நம்முடைய அயல் சுற்றுச்சூழல் வெப்பநிலை கூடும்போது ஏற்படுவதால் வருகின்ற தன்மைதான் இது கூடுதலாக ஹீட் ஸ்ட்ரோக்கை நாங்கள் கருதுகின்றோம். ஆனால் உடல் வெப்பநிலை கூடும்போது பல்வேறு வகையான ஸ்ட்ரோக் தன்மை வரலாம், அல்லது வலிப்புகள் குழந்தை பிள்ளைகளை ஏற்பட உதாரணம் எடுத்துக்கொண்டோமானால் அவர்களுக்கு சில வேளை அந்த சிறு வயதில் உடல் வெப்பநிலை காய்ச்சல் வரும்போது வலிப்புத்தன்மை இலகுவாக ஏற்படுகிறது. மூளையின் மூளையின் ஃபங்க்ஷன்கள் செயற்பாடுகள் பிரச்சனை வரும்போது வலிப்பு ஏற்படுகின்றது. சில மனநோய்களை பார்த்தோமானால் உடம்பு தெம்பு அவருடைய தன்மை அவருடைய வருத்த நோய் ஏற்ப சில சில குடிசைகளின் தன்மைகளால் உடம்பு டெம்பரேச்சர் கூடுதலாக வரும்போது அவர்களுக்கு வந்து அது ஒரு ஸ்ட்ரோக் தன்மை மாறி மிலி நியூரோ மெலிக்னன்ட் சிண்ட்ரோம் சொல்லுவோம், நியூரோலெப்டிக் மெலிக்னன்ட் சிண்ட்ரோம் என்று கூறுவோம். அப்படியா தன்மைகள் சில பேருக்கு கூடுதலாக காணப்படுகிறது. பொதுவாக ஹீட் ஸ்ட்ரோக் நமது சுற்றுச்சூழல் வெப்பநிலையால் ஏற்படுகின்றதான் கூடுதலாக காணப்படுகிறது.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தானா நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தானா நிகழ்ச்சி நாங்கள் இந்த தற்போது இந்த காலநிலை மாற்றத்தால் எவ்வாறான நோய்கள் மக்களிடையே பரவுகின்றது, அதிலிருந்து மக்கள் எவ்வாறு தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் போன்ற பல்வேறு விளக்கங்களை வழங்கியிருக்கின்றார் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு, யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.